வணக்கம் மக்களே. சுகர் பேஷண்ட்ஸ் Rasagulla sweet சாப்பிட்லாமா வேண்டாமா? ஆறு சுவைகளில் இந்த இனிப்பு சுவை வந்து மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சுவைங்க. சித்த மருத்துவத்தில் இந்த இனிப்பு சுவை தான் நம்முடைய நரம்புகளுக்கு நல்ல ஒரு தெளிவும் மகிழ்ச்சியும் நல்ல அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து ரிலீஸ் ஆகுதுன்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மகிழ்ச்சி தரக்கூடிய இந்த இனிப்பு சுவை வந்து இன்னைக்கு எத்தனை பேருக்கு வந்து ஒரு எதிரியாக நிற்கிது அப்படின்னா சொல்லக்கூடிய அளவில் இல்லை. அவ்வளோ சர்க்கரை நோயாளிகள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த சுவையை வந்து முழுவதுமாக எடுத்துக்க கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க அங்கே இருக்கக்கூடிய இனிப்பு சுவையை அவங்க எடுத்துக்கலாம், அளவோடு எடுத்துக்கலாம். அன்னைக்கு கலோரியை அவங்க பேலன்ஸ் பண்ணிக்கலாம். தொடர்ச்சியாக அதிகமான இனிப்பு சுவை எடுக்கும் பொழுது தான் நமக்கு தொந்தரவு வரும். இந்த சுவை வந்து மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடியது. அதனால தான் நம்ம வந்து ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா இனிப்பை கொடுத்து நம்ம கொண்டாடுறோம். சர்க்கரை நோயாளிகள் இனிப்பை வந்து அளவாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை இல்லை. இன்றைக்கி என் பொண்ணுக்காக இந்த ரசகுல்லாவை நான் செஞ்சுருக்கேன். இது சர்க்கரை பாகில் தான் செஞ்சுருக்கு. வேணால் நம்ம நாட்டு சர்க்கரையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த நாட்டு சர்க்கரையில் கலப்படம் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் உறுதி செஞ்சுக்கணும். வெளியில் செய்யக்கூடிய இந்த இனிப்பில் வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு கலந்துருப்பாங்க. அதனால் அதை சாப்பிடக்கூடும்போது குழந்தைங்களுக்கு வந்து நாக்குலேயோ மேல் அன்னத்துலேயோ வந்து அச்சரம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. நாம் வீட்டிலேயே செய்யும் பொழுது நம்ம சுண்ணாம்புலாம் எதுவுமே அந்த ஒயிட்டனிங்காக போடாததுனால அச்சரம் வராமல் நாம் ஹெல்த்தியாக கொடுக்கலாம். இந்த ரசகுல்லா பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா இது வந்து ஒரு பெங்கால் ஸ்வீட்டு. இதோட பர்த் பிளேஸ் வந்து வெஸ்ட் பெங்கால், ஒடிசா ரெண்டுமே வந்து நம்ம சொல்லலாம். கொல்கட்டா செஃப் நவ்பின் சந்திரதாஸ் அப்படின்றவர் நைன்டீன்த் செஞ்சுரியில் இந்த ஸ்வீட்டை வந்து செஞ்சு அதுக்கு ரசகுல்லான்னு பேர் வச்சுருக்காரு. இது வந்து நல்ல ஒரு ஹை ரிச் கலோரி, நல்ல தாகத்தை தீர்க்கக்கூடியது. இதை நம்ம கடையில் வாங்காமல் ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளான ஒரு உணவு முறை தான் இது. இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வெளியில் கொடுக்கக்கூடிய அந்த ரசகுல்லாவால் அச்சரம் வருது அப்படின்னா நீங்கள் வீட்லேயே செஞ்சு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து எந்த ஒரு அல்சரும் மவுத் அல்சரும் வராமல் இருக்குங்க. சுகர் பேஷண்ட்ஸ் அளவோடு எடுத்துக்கலாம். தொடர்ச்சியாக அதிகமான இனிப்பு சுவையை எடுக்கிறது தான் தவறு. சர்க்கரையாக இருந்தாலும், வெள்ளை சர்க்கரையாக இருந்தாலும், நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அளவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கலோரியை நம்ம பேலன்ஸ் பண்ணணும். நம்ம எடுக்கக்கூடிய அளவு தான் ரொம்ப முக்கியம். அதில் நாம் கவனம் செலுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நாம் சர்க்கரை நோய் வராமல் பார்த்துக்கலாம். நன்றி மக்களே.